வாங்க இங்கிட்டு. எங்க போறீங்க?
டீ வச்சு குடிக்கலான்னு போறேன் டீச்சர்.
டீச்சரா? வாங்க வாங்க.
Teacher teacher good evening teacher. கேட்டுட்டு எல்லாரும் கமெண்ட்டை சொல்றாங்க, இப்போ வாயை சிரிக்கிறியா, அங்கே ஃபங்க்ஷன்ல போய் நிஷா அருணாங்கி நிஷா அவங்க கிட்ட பேசும்போது ஏயா வாயை மூணு வச்சுக்கிட்டு இருந்தான்னு எல்லாரும் கமெண்ட்ல கேட்டிருக்கிறீங்க.
அதாவது
இருந்தாலும் ஒரு சபை அடக்கம் அப்படின்ற ஒரு முறையில நான் இருந்தேன்.
சபை அடக்கம்னு கிடையாது. 4 லேடிஸ் மொத்தமா நின்று பேசுனா என் தங்க சைலண்ட் ஆயிருவாரு.
உன் முகத்தை இப்படி காமிக்கும் போதே இந்த கேமரா நீ வச்சுக்கிட்டு இந்த சிரிச்சிருக்கிறியே, நல்லா காமிச்சா என் முகத்தையும் ஏமா அந்த மாதிரி காமிக்குது, இப்படி தள்ளி போமா அந்த பக்கம்.
இந்த போன் அப்படி நீ தங்கம்.
சரியா போச்சு போனு.
பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும். அதுதான் எங்க மூஞ்சியை பார்த்தோன்னே செகண்ட் ஹேண்ட் போனை எங்க தலையில கட்டிட்டாங்கன்னு தெரிஞ்சு வச்சு அப்படித்தான் நினைக்கிறேன்.
அப்படித்தான் நினைக்கிறேன் தாந்தா. நான் மட்டும் போயிருந்தா கூட கொடுத்துருப்பாங்க தாந்தா, கூட உன்னையும் கூட்டிட்டு போனேன் பாரு.
என்னைய மட்டும் இல்லை, எங்க அம்மாவே கூட்டிட்டு போனீரு நினைச்சுக்கங்க.
அது
எங்க அம்மாவே கூட்டிட்டு
நான் அவங்கள சொல்லல, உன்னைய மட்டும் தான் சொன்னேன் நானு.
நாங்க அமைதியா பிச்சு பூவா ஓரம் உட்காந்துட்டோம். இவருதே இப்படி பார்த்தாரு இப்படி பார்த்தாரு இப்படி இப்படி பார்த்து வாங்கினாரு.
என்னங்க ஒரு பெரிய டப்பாக்குள்ள இருந்து எடுத்தாது நம்ம புதுசுந்தாங்க நினைப்போம். இப்படி எல்லாம் கரெக்டா புதுசை பிரிக்கிற மாதிரியே பிரிச்சாங்கங்க. நாங்க என்னங்க பண்ணட்டும் அந்த மாதிரி நினைச்சு
நானும் தே பச்சை பூவா நினைச்சோம், இப்படி ஏமாளியா இருக்கிறாரேன்னு நினைக்கல. இங்கிட்டு வாங்க.
ஏமாளியா இருந்துட்டு போறேன்.
அதான்
என்னைக்குமே ஏமாத்தத்தான் கூடாது. ஏமாளின்றது வந்து அடுத்தவங்க நம்மளை ஏமாத்தி அதை அவங்க சாமர்த்தியத்தை சாதிச்சுட்டு போயிடுறாங்க. சரி ஓகே, அது அவங்களுடைய திறமை. நம்ம ஏமாளியா இருக்கிறதுனால தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம
இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு. இப்போ நான் நம்ம அதாவது நம்ம ஒரு ஆளை ஏமாத்தணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை ஏமாத்த ஒருத்தன் பின்னாடி இருப்பான் கண்டிப்பா.
அதான் கேரளாவில் ஒரு மலையாளத்துல ஒன்று சொல்லுவாங்களே, அதாவது பொட்டனை சட்டன் சதிச்சால் சட்டனை தெய்வம் சதிக்கும் அப்படின்னு.
அந்த சட்டனை
அதாவது அடுத்த இருமா பேச விடு. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படியே என்ன சொன்னாலும் பேருங்க, பொட்டனை சட்டன் சதிச்சால் சட்டனை தெய்வம் சதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஒரு சட்டன்னு ஒருத்தர் இருக்காரு வச்சுக்கலேன். அதாவது பொட்டன் அப்படின்றது வந்து இங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, இந்த மாதிரி ஒரு இயலாமையில இருக்கிறவங்களை தான் இங்க அப்படி சொல்லுவாங்க. அப்போ அவங்கள வந்து ஒன்றும் தெரியாதவங்களை, அதாவது அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாதவங்களை நம்ம ஏமாத்தணும் அப்படின்னா நம்மளை ஏமாத்துறதுக்கு, நம்மளை தண்டிக்கிறதுக்கு தெய்வம் அங்கிருந்து பார்த்துக்கிட்டே இருக்காருன்னு மலையாளத்தை சொல்லுவாங்க. அதைத்தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், விரிவா சொன்னேன். அமைதியா இருக்கிட்டேன்னு பேசல. என்ன சொல்லுவாங்க அடுத்து, இல்ல பேசுங்க, நீங்க பேசணும்னு தானே சொன்னீங்க, நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிரிக்காத வாய்க்கு வாயில இந்த இருக்க இங்க இருந்து இந்த கேப்ல இம்புட்டு கேப் அந்த சிரிப்பே அடங்கிருச்சு.
எனக்கு வாய் பெருசா இருந்தா நாங்க சிரிக்கிறேன், உங்களுக்கு பார்க்க சங்கடமா இருந்தா கண்ணை மூடிக்கங்க.
நான் எதுக்குமா கண்ணை மூடணும், நான் எதுக்கு கண்ணை மூடணுங்கிறேன்.
இப்ப நான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இது இருக்குங்க. எனக்கு சிரிப்பு பெருசா இருக்கு, நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
மழை அடிச்சு ஊத்துது, இவங்க அங்கே போய் உட்காந்துருக்காங்க, ஒரு டீ போட்டு தரேன்னு சொல்லிருக்காம.
எங்கெல்லாம் நாங்க போறோமோ அங்கெல்லாம் மழை பிச்சுக்கிட்டு ஊத்துது.
நாங்க தமிழ்நாட்டுக்கு போனோம்.
நான்
அங்கே ஆன் the வேலை இருக்கும்போது எல்லாரும் மெசேஜ் போட்டுட்டாங்க என்னன்னா, நீங்க எப்பெல்லாம் ஊருக்கு போறீங்களோ அப்பெல்லாம் தமிழ்நாட்டு பக்கம் மழையை இழுத்துக்கிட்டே போறீங்க. நாங்க திரும்பி வந்துட்டு இந்த இங்க மழையை இங்கே கூட்டிட்டு வந்துட்டோம், இங்க மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்றது? எங்களுடைய அதாவது நம்ம கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கணும்னு நினைச்சிச்சோம் நம்ம. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, குளு குளுன்றதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது, இந்த தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க இப்படி கோழிக்கோடை தாண்டி தமிழ்நாட்டுக்கு அப்படி இப்படி எடுத்து இப்படி வைக்கும் போதே எங்க கை காலம் எல்லாமே அப்படியே என்னமோ 5 லிட்டர் எண்ணெயை தூக்கி மேல அப்புற மாதிரி அப்படியே ஆயிருதுங்க. திருப்பி நாங்க 3 பேருமே அப்படித்தான். திருப்பி நேரா கோழிக்கோட்டை தாண்டி வயநாடு மேல சொரம் வருது பாத்தீங்களா, அதுல என்ட்ராக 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 இந்த சீரியல்கள் எல்லாம் பாத்தீங்களா, இந்த பாம்பின் விஷம் தாக்குதுன்னு கீழ இருந்து நீல கலர்ல வரும் பாருங்க, அந்த மாதிரி வெள்ளை கலர்ல அப்படியே எங்க மேல ஃபுல்லா பார்த்தாக்க கொஞ்சம் வெள்ளை ஆயிடுறோம். என்னடா இது இப்படி மேஜிக் நடக்குது, எங்களுக்கு மட்டும் தான் நடக்குதான்னு பார்த்தா பிரகதிக்கும் அப்படித்தான் நடக்குது.
இல்ல இதெல்லாம் ஒரு கூத்து இல்ல, எப்படிங்க இதெல்லாம் ஒரு கூத்து இல்ல. என்ன நடந்திருக்குன்னா, அங்கே நாங்க குளிப்போம். குளிச்சுட்டு இப்படி தொடச்சோம்னா அழுக்கா வருது.
அம்புட்டு அழுக்கு இங்க இருக்கும்போது வரமாட்டேங்குது.
இது என்னடா இப்படி அழுக்கு வருது, கடவுளே நல்லா தேய்ச்சி குளிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தண்ணி ஊத்தி தேய் தேய்ன்னு தேய்ச்சி குளிக்கிறேன். குளிச்சு புட்டு ஒரு அரை மணி நேரம் குளிச்சுட்டு, நான் என் வாழ்க்கையில அவ்வளவு நேரம்லாம் குளிச்சது கிடையாது. அரை மணி நேரம்
உள்ள போகணும், உள்ள போ, கதவை சத்து கிளிக்குன்னு சொன்னதோட திருப்பி கிளிக்குன்னு சவுண்ட் வந்து என்னன்னு கேட்டா குளிச்சுட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க.
அப்படித்தே வந்தேன். அங்கே பார்த்தா அழுக்கா வருது, என்னடா அப்படி அழுக்கா வருது அப்படின்ட்டு மறுபடியும் தண்ணி ஊத்திட்டு வெளியில வந்து ட்ரெஸ்ஸை மாத்திட்டு, நான் துடைக்கவே மாட்டேன். அப்படி இருந்து அங்கே ஒரு நைட்டி தானே கொண்டு போயிருக்கோம் ஊருக்கு, சரி தொடச்சிட்டு போடலைன்னா அந்த நைட்டி பெப்பரப்பேன்னு ஈரமாயிருமே என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக போட்டேன்னா போடையில லைட்டா ஈரமா இருக்குன்னு துடைக்கிறேன். அங்கேயே தெரல தெரலையே அழுக்கு இருக்குது.
இதுக்கு தேன் துடைக்கணுங்கிறது. இப்ப இங்க குளிச்சா துடைக்கணும். அப்ப தொடச்சு தொடச்சு அந்த அழுக்கை எடுத்துட்டு இருக்கணும். சும்மா தண்ணி ஊத்திட்டு தண்ணி ஊத்திட்டு வரக்கூடாது.
எனக்கு இந்த நிலைமைனா இவர் குளிச்சுட்டு வருவாரு.
எங்க அப்பா இங்க இருக்க ஒரு நிமிஷம்.
இவர்
ஏன் நான் ஏன் குளிச்சு வரும்போதெல்லாம் நான் தானே இவங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் உரசி பார்த்தேன் உள்ள. ஆனா எனக்கு தரல எல்லாம் வரல.
வந்தாலும் வெளியில சொல்ல மாட்டாரு.
எனக்கு சும்மா இருமா,
இனி மனுஷன் நம்ம ஊர் சிங்கம் நல்லா துண்டை கட்டி இருந்தாலும் சரி கட்டலைனாலும் சரி குளிச்சுட்டு வரும்போது நான் சொரஞ்சு விட்டு காமிக்கிறேங்க உங்களுக்கு
நல்லா இருப்ப, நீ முன்னாடியே சொல்லிட்டு நான் வேஷ்டியோடயாச்சும் வருவேம்மா, நல்லா இருப்பா. அதை பார்த்துட்டு இங்க இருங்க.
காமிக்கிறேன். சிங்கம் நான் பிறந்த ஊருதே, அங்கேயுமே ஊர்ல போய் குளிச்சுட்டு எங்க அத்தை கேட்பாங்க, என்ன சாந்தா பாத்ரூம் விட்டு வெளியில வந்திருக்க இப்படி வேர்த்து கொட்டுதே சாந்தா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி வேர்த்து கொட்டுது எனக்கு. அதே மாதிரி பவுடர் அடிச்சுட்டு நாங்க அவார்டு வாங்குறதுக்கு உள்ள போயிருக்கேன். நான் அம்புட்டுக்கு ஒரு கிரீம் சன்ஸ்கிரீம் கூட நான் அன்னைக்கு போடலை. ஏன்னு கேட்டா நம்ம இங்க இருந்து இது லார்ஜுக்கும்
அப்படி இல்ல, சன்ஸ்கிரீம் எதுக்கு போடலைன்னா, இவங்க மாய்ஸ்சரைசர் கிரீம் நான் போட்ட உடனே என் முகத்தை பார்த்தாங்க.
வெள்ள வெள்ள என்ன
என்னங்க எள்ளு எண்ணெய் ஊத்தி தேய்ச்ச மாதிரி இருக்குது, நான்லாம் சன்ஸ்கிரீன் போட மாட்டேன்னு சொல்லிட்டு சன்ஸ்கிரீமை போடாமலே அங்க வந்துட்டாங்க.
பவுடர் மட்டும் அடிச்சுட்டு போனேன். இங்க இருந்து நம்ம இதுக்குள்ள போன உடனே வேர்த்துருச்சுங்க. வேர்த்து வேர்த்து ஊத்த ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. ஏன் அப்படி வேர்த்துச்சுன்னே தெரியல. பதட்டத்திலே பகுதி வேர்த்திருக்கும், அது வேற விஷயம்.
ஆனா எங்க அப்பாலாம் எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து அவர் சாகுற வரைக்கும் சோப்பு போட்டு குளிச்ச பாவியே கிடையவே கிடையாதுங்க. இதே மாதிரிதான் இவங்க அப்பாவும். இவங்க அப்பா நான் ஆக்ஷன் காமிச்சாதான் எனக்கு புரியும். உங்க அப்பா எப்படி குளிப்பாருன்னு ஆக்ஷன் காமிக்கணும்ல. இப்படி ஒரு துண்டை எடுத்துக்குவாருங்க. துண்டை எடுத்து ஒரு கப்பு இருக்கும், இந்த இருக்கும் போல கப்பு இருக்கும். இந்த கப்பு தண்ணிக்குள்ள அப்படி முக்கி அந்த துண்டை நல்லா புளிவாரு. புளிஞ்சிட்டு இப்படி எடுத்து போட்டுக்காரு பின்னாடி.
4 விட்டு வெளியில வந்துருவாரு. என்னன்னு கேட்டா குளிச்சுட்டேமா அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி எங்க அப்பாவும் 5 கப்பு தண்ணி இருந்தா போதும் எங்க அப்பாவும் குளிச்சுட்டு வந்துருவாரு. அந்த மாதிரி
ம். இல்ல அந்த காலத்துக்காரவங்கலாம் தண்ணி அதிக செலவு பண்ணா காசு அதிகமா செலவாயிரும் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்காக அப்படி குளிக்காம இருக்கிறாங்களா?
அப்படி பார்த்தா உனக்கு தான் எக்கச்சக்கமா செலவு.
அ.
உன்னைய மாதிரி பிசினாரி யாருமே கிடையாது. இந்த மாதிரி தான் தண்ணி ஓவரா செலவாக்கும்.
ஆ.
நான்லாம் வந்து தண்ணியை வந்து அதனாலவே இந்த பாத்திரம் தேய்க்கும் போது சில நேரத்துல நான் கழுவுவேன். நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சரி நிறையா இருந்துச்சுன்னா நான் கழுவி வைக்கிறேன்னு சொல்லிட்டு கழுவி வைப்பேன்னா, அந்த மாதிரி கழுவி வைக்கும்போது தண்ணி எடுத்துன்னா என்ன முத்தே கழுவுனீங்களா இல்லை சும்மா முக்கி முக்கி எடுத்து வச்சுக்கல, பக்கெட்டை தண்ணி அப்படியே இருக்கும்பாங்க. இவங்க என்ன செய்வாங்கன்னா 6 பக்கெட்டு 4 பக்கெட்டு எப்படி அந்த தண்ணியை சிக்கி செலவு பண்ணிடுவாங்க.
எனக்கு துணி துவைச்சோம்னா, துணி துவைச்சேன்னு வச்சுக்கோங்க, துவைக்கிறதுக்கு ஒரு பக்கெட்டு, அலசுறதுக்கு 4 பக்கெட் வைப்பேன். 4 பக்கெட்டு துவைக்கிறதுக்கு ஒரு பக்கெட்டு, மொத்தம் 5 பக்கெட்டு தண்ணி இருந்தா தான் நான் துணி துவைச்சு எடுப்பேன். அது இல்லாம ஆறாவதா கம்ஃபர்ட்டுக்கு ஒரு கொஞ்சம் தண்ணி வைப்பேன் அரை பக்கெட்ல.
இதுக்கு தான் நம்ம ஊர்ல ஒரு பேர் சொல்லுவாங்க, என்ன தெரியுமா?
கம்ஃபர்ட். ஆ. ஆ.
அறுக்க மாட்டாத இடுப்புல 52 கறிக்கருவா வச்சிருந்தாங்களாம் அந்த மாதிரி.
இல்ல நீங்க அலச அலச சோப்பு நுரை வருமா வரலையா? இப்ப நான் வாஷிங் மிஷின்ல துவைச்சாலுமே செமியில நான் 4 தவணை அலசுவேங்க. அது வேற விஷயங்க. அப்படி அலசியே இந்த வள்ளலே இருக்குது, அது வேற காரியம்.
நல்லா துவைச்சு துவைச்சு நேற்று நல்லா வெள்ளை வேஷ்டியெல்லாம் கிழிச்சு கிழிச்சு போட்டு போட்டாங்க. இந்த வாஷிங் மிஷின்ல ஒரு வெள்ளை வேஷ்டி நேற்று வீட்டில் கட்டியிருந்த வேஷ்டி எடுத்து துவைச்சு அது சுத்துது சுத்துது 1 மணி நேரம் சுத்துச்சு.
பாக்கியெல்லாம் நான் கையில துவைச்சேன்.
இருமா அவங்க துவைச்சிட்டாங்க. இன்னொரு வெள்ளை வேஷ்டி வீட்டில் கட்டுற வேஷ்டியை வாஷிங் மிஷின்ல போட்டாங்க. அது சாதா வேஷ்டி தானேன்னு அதை போட்டு வாஷிங் மிஷின் 1 மணி நேரமா சுத்துச்சு. நாங்களும் எல்லா வேலையும் முடிச்சு குடிச்சிட்டு வர வரைக்கும் சுத்துச்சு சுத்திச்சு எடுத்துட்டு அலசிட்டு இப்படி விரிச்சு பாக்குறேன், அந்த அங்கே அப்படியே அந்த அழுக்கு ஃபுல்லா அப்படியே இருக்குதுங்க. என்ன வாஷிங் மிஷின் துவைச்சு என்ன ஆக போகுது? நம்ம நறுக்கு நறுக்குன்னு டம்மு டம்மு டம்முன்னு 4 அடி அடிச்சோமா 4 கும்மு கும்முனமா சக்கையா எடுத்து இழுக்க புழிஞ்சிட்டோம்னாக்கு ஒத்த போட்டு அழுக்கு இருக்காது. வாஷிங் மிஷின்ல என்னைய பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்.
சரி, அது வாஷிங் மிஷின்ல.
ஆனா என்ன, ஒரு ஆஃபீஸ்க்கு போறவங்க, ஒரு சிங்கிளா இருக்காங்க, ஒரு 2 பேர் மட்டும் இருக்கிறாங்க, ஒரு ஆஃபீஸ்க்கு போறவங்க வேர்வை மட்டும் தான் படுது, அப்படி இருக்கவங்களுக்கு அது வாய்க்கு. நம்ம மாதிரி வியாபாரம் வியாபாரங்களுக்கு போறவங்களுக்கெல்லாம் வாஷிங் மிஷின் சுத்தமா ஆகவே ஆகாது. கழுத்துலலாம் அம்புட்டு அழுக்கு படிஞ்சிரும். இங்கே சாக்கு போட்டு வந்தோம்னா இங்கனக்குள்ள அழுக்கு படிஞ்சிரும். பின்னாடி ஆயில் கீழ் ஊத்திரும், ஏதாவது ஒன்று ஆயிரும் அழுக்கு. அதெல்லாம் அடிச்சு இருக்க திட்டு துவைச்சா தான் நமக்கு லாயக்கா வரும்.
சரி, திருப்பி இன்னொன்னு என்னமோ சொல்லணும்னு நினைச்சேனே. அக்கா, நான் நேத்து ஒரு கேள்வி எடுத்து வச்சிருந்தேன்.
ம்,
நேத்தா இன்னைக்கா? நேத்து தான் ஒரு கேள்வி எடுத்து வச்சிருந்தேன்.
என்ன கேள்விமா?
அக்கா, உங்க லவ் ஸ்டோரியை பார்த்தேன். நான் அன்னைக்கு தான் பார்த்தேன் 26 எபிசோடும்.
ம்,
பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் வருத்தம். அதே இல்லாமல் எனக்கு அந்த கேள்வி கேட்டே ஆகணும்னு தோணுச்சு.
ஓகே.
உங்களை எந்த விஷயத்துலையுமே வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு போன அண்ணன் மேல எப்படிக்கா நீங்க இவ்வளவு லவ்வா இருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும்? எங்களுக்கு இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும்க்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க.
ம், சொல்லுமா.
என்ன இந்த மூஞ்சி அப்படி இருக்குன்னு நினைச்சு சொல்ல வர்றாரு.
இல்லப்பா சொல்லு, ஏதோ சொல்ல போறேன்னு தெரிஞ்சு போச்சு.
கேளுங்க, எப்படிக்கா இருக்கீங்க அப்படின்னு கேட்டவங்களுக்கு நான் சொல்றேன். சத்தியம் அந்த கமெண்ட் கேட்டாங்க, அதை நான் எடுத்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தேன். இப்போ இது கம்ப்யூட்டர் செல்ல வீடியோ போடுறதுனால என்னால் அதை போட முடியல. இது வந்து சாந்தா 7469 அந்த கேள்வி வந்துருச்சு.
சரி சொல்லுமா.
இல்ல பாக்குறவங்க பாத்துக்கட்டும், கேட்காததா கேட்டேன் கேட்டேன்னு சொல்றீங்களே அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. அவங்களுக்காகலாம் இது தேவைப்பட்ட அதுல போய் தேடி பாத்துக்கட்டும். ஏன்னா அவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்படி சொல்றது, நம்ம வரம் இருந்து குழந்தை பெத்தா குழந்தை என்ன பண்ணுனாலும் நம்ம குழந்தைய அடிப்போமா, கோப்படுவோமா, சண்டை போடுவோமா? இல்ல இல்ல, இது நான் வரம் இருந்து எனக்கு கிடைச்ச தங்கங்க.
புளிய மரத்துக்கு கீழே ஆலமரத்துக்கு கீழே வர இருக்கல. மற்றபடி தொங்கு தொங்குன்னு விரட்டி பிடிச்ச ஒரு தங்கம் எனக்கு. அதனால இடம் பொருளை நான் பார்க்க மாட்டேன். முத்துன்னு கூப்பிடுறதுக்கெல்லாம் ஆளுங்க இருக்காக, இடம் அந்த இடமா இருக்கு, பப்ளிக்கா இருக்கு அப்படின்லாம் நினைச்சு முத்துன்னு கூப்பிடலைன்னா அதுக்கு பேர் நடிப்பு. நான் நானா இருந்தா தான் அது நிஜம். நான் எந்த இடத்துலயுமே முத்து இருந்தாலும் சரி, மேடையா இருந்தாலும் சரி, ஊரு எங்க இருந்தாலும் சரி, என் புருஷன் தானே, என் புருஷனா என்னடி முத்தேன்னு கூப்பிடுறதுல இல்ல.
ஏம்மா அவங்க கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுமா?
இந்த கேள்வி வந்துருந்துச்சு, அதுக்காக நான் சொல்றேன்.
ம்.
அதே மாதிரி எப்பவுமே நான் அவர்கிட்ட அவர் மேல வச்ச பாசத்துல இவர் என்ன செஞ்சாலும் எனக்கு அது அவ்வளவா கோவமா வரமாட்டேங்குது. கோவம் வர தோணலை, பட தோணலை எனக்கு. நமக்கு பிடிச்சவங்க என்ன செஞ்சாலும் நமக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்த மாதிரி தாங்க இவர் என்ன செஞ்சாலும் பிடிச்சி போச்சு, அதுதான் நிஜம். அப்புறம் நிஷா உங்க கையை சுத்தும் போது வயிறு எரியுதுன்னுலாம் சொன்னீங்க. நிஷா கையை சுத்துனான்னு இல்லை, நிஷா மேம் கையை சுத்துனான்னு இல்லை, இவ என்ன பண்ணனாலும் எனக்கு வயிறு எரியாது.
ஐயய்யோ!
நான் ரசிப்பேன். அவர் முகத்துல சிரிப்பு இருப்பார். நான் தான் சேர்ந்து ஆடுறி. நிஷா உங்களை ஆட கூப்பிட்டதே நான் தான் தெரியுமா உங்களுக்கு?
கண்டிப்பா அவங்க வாங்கன்னு சொல்லிட்டு.
இவங்க கிள்றாரு என்னை, நீங்க கவனிச்சிங்களா என்னன்னு தெரியாது. அவங்கள வாங்க நம்ம சேர்ந்து ஆடுவோம், நீங்க ஆடுங்கன்னு நான் கூப்பிட்டதே நான் தான். அப்படி இருக்கும்போது எனக்கு எதுக்கு எங்க வயிறு எரிய போகுது? எரியவே எரியாது. அது என் முத்து விஷயத்துல மொத்தம் எரியாது. பொசசிவ்னஸ்ன்னு சொல்லுவீங்களே, அது எனக்கு கிடையவே கிடையாது எனக்கு.
பொசசிவ்னெஸ் அது கிடையாது. கண்டிப்பா. அது நானே நெறைய தடவ சொல்லியிருக்கிறேன். அந்த பொசசிவ்னெஸ் வந்து எனக்கு இருக்கு. நான் நீருக்கும் ஒத்துக்குவேன். சாந்தா கூட ஒரு பக்கத்துல யாராச்சும் ஒரு லேடீஸ்ட்ட நின்னு ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தா கூட, என்ன ரொம்ப நேரம் பேசிட்டே இருக்க? அப்படின்னு <tsk> ரொம்ப நேரம் பேசுறதுன்னு இல்ல. கொஞ்சம் அன்பா பேசிட்டாலுமே எனக்கு ஒரு பொசசிவ்னெஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா சாந்தாவுக்கு அந்த இது கிடையவே கிடையாது. இப்ப இல்ல. இந்த நாங்க 19 வருஷமாவே அவங்களுக்கு கிடையவே கிடையாது. யார்ட்டயாச்சும் நான் நல்லா பேசலைன்னா கூட அவங்க சொல்றது வந்து, "நல்லா பேசுடி முத்தே, ஏன் முத்தே இப்படி இது இருக்கிற?" அப்படின்னு தான் நம்மள தான் கேட்பாங்களே தவிர, ஏன் பேசுன அப்படின்னு இதுவரைக்கும் எங்களுக்குள்ள எந்த விதமான சண்டையோ, ஒரு ஆராய்ச்சியோ வந்ததே கிடையவே கிடையாது.
அதனால நான் பப்ளிக்ல முத்தேன்னு கூப்பிட்டா எப்படிப்பா அப்படின்லாம் கேட்டவங்களுக்கு நான் சொல்றேன், பப்ளிக் இல்லைங்க, எங்கேயே இருந்தாலும் நான் முத்த முத்தன்னு தானங்க கூப்பிட முடியும். முத்த எடானா நான் கூப்பிட முடியும்?
<laughs>
நீங்க மாமான்னு கூப்பிடுறவங்க மாமான்னு கூப்பிடுவாங்க, ஏங்கன்னு கூப்பிடுறவங்க ஏங்கன்னு கூப்பிடுவாங்க. நான் முத்தே தங்கம்னு கூப்பிடுவேன், நான் கூப்பிடுவேன். அதை வந்து இடம் பொருளெல்லாம் நான் யோசிக்கிறது இல்லை. என் புருஷனை நான் கூப்பிடுறது தப்பு இல்லைன்னு தைரியமா நான் நினைக்கிறேன், கூப்பிடுறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்னொரு விஷயம், நேத்து நம்ம பஸ்ல வரும்போது படுத்திருக்கிறது, எங்க பிள்ளைங்களே அவங்களுக்கு தனியா படுத்தா தான் பிடிக்கும். எங்க பிள்ளைங்களுக்கு எங்களோட சேர்ந்து படுத்தா பிடிக்காது.
அதாவது <clears throat> அப்படி இல்ல. அவங்க கேட்டிருந்தது என்னன்னா, அந்த மாரி நீங்க பஸ்ஸ வச்சு ஐயோ! ஜாலியா போய்க்கிட்டு இருந்துச்சு.
இல்ல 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 சொல்லுங்க, சொல்ல வேண்டியதுக்கெல்லாம் சொல்லிதான் ஆகணும் இந்த மாதிரி விஷயத்துக்கு.
<clears throat> கேளு. அந்த பஸ்ஸ <clears throat> கேளு. அந்த பஸ்ஸுல நீங்க வந்துகிட்டு இருக்கிறீங்களே, நீங்க அப்ப கூட நீங்க 2 பேரும் ஒண்ணா உன் புருஷன் கூட தான் படுத்திருக்கணுமா? வளர்ற பிள்ளைய பக்கத்துல வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏங்க பஸ்ஸுல கொடும.
இப்ப நாங்க ஒரே லாட்ஜ்ல இருடி, இப்ப ஒரே லாட்ஜ்ல போய் படுத்திருந்தோம். ஒரே லாட்ஜ்ல இப்ப நான் நடுக்க, எங்க பிரகதி என் பக்கத்துல, என் முத்து இந்த பக்கத்துல தான் படுத்திருந்தோம். இது படுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? தப்பாதான் இருக்கக்கூடாது, படுக்கிறதுல தப்பு கிடையாது. ஒழுக்கமா படுக்கலாம், ஒழுக்கம் கேடா தான் படுக்கக்கூடாது.
<laughs>
நாங்க என்னைக்குமே ஒழுக்கமானவங்க, எங்க பிள்ளைகளே ஒழுக்கமா வளர்த்துருக்கோம். அதனாலதான் காலேஜ் படிச்சு என் பையன் 1000 ரூபாய் செலவு பண்ணாம வச்சிருக்கான். தெரியுதாங்க? காலேஜ் வரைக்கும் போய் வச்சிருக்கனால சொல்றேன். அதுலயும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, சாவ விட்டுருக்கீங்க. இன்னொருத்தவங்க மெயினா ஒன்று சொல்லியிருந்தீங்க, என்ன நம்மளோட ஃப்ரெண்டு தம்பி கார்த்திக் கௌரி இருக்காங்கல்ல, அவங்க வீடு கட்டி அவங்க வீடு கட்டி அந்த வீட்டுக்கு கடன்னால நகையை வித்துட்டாங்களாம், காரை வித்துட்டாங்களாம்.
ஆமா.
அந்த மாதிரி அவங்கள பார்க்கும்போது எனக்கு உங்க நினப்பு தான் வந்துச்சு அவங்க வீடியோ பார்க்கும்போதுன்னு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க சாதாரணமா கூட அந்த சொல்லியிருக்கலாம். அவங்களுக்கு கீழே போய் இன்னொருத்தவங்க, அவங்க புத்தி எவ்வளவு நல்ல புத்தின்னு பாருங்க, அதுக்கு கீழே போய் ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க, இவளுக்கு இப்படித்தான் ஆக போகுதுன்னு.
ம்.
ஏங்க இருங்க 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 இருங்க.
ஆயிட்டு போகுது. உங்ககிட்ட உதவி கேட்டு வரப்போறது கிடையாது இல்லைங்க.
இதுக்கு இன்னொருத்தர் நான் சொல்றேன், கௌரி தம்பியா இருக்கட்டும், கார்த்திகா இருக்கட்டும், கஷ்டப்பட்டு உழைச்சாங்க, கஷ்டப்பட்டு நகை வாங்கினாங்க, கஷ்டப்பட்டு கார் வாங்கினாங்க. அவங்க தேவைக்கு வித்துட்டு அவங்க செலவு பண்றாங்க. அதாவது இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு கடனோட வாழ்றத எதுவுமே இல்லைனாலும் கடை இல்லாம வாழணும்னு யோசிச்சு ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. அதனால அந்த செயலை செஞ்சிருக்காரு. உங்க பார்வைக்கு வீடுக்காக இந்த செயலை செய்யறாங்கன்னு சொல்லி நீங்க மட்டமா நினைக்கலாம். ஆனா அவங்க நிம்மதியா இருக்கணுங்கிறதுக்காக அந்த செயலை செஞ்சிருக்காங்க. அது தப்பு கிடையாது. அவங்க சம்பாரிச்சு வாங்கினதானே, நீங்க கொடுத்தவங்க வாங்கல இல்ல. அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சு அதுல கிடைச்ச காசுக்கு வித்துட்டு அவங்க கடனை கட்டிட்டு இருக்காங்க. நாளைக்கு எங்களுக்குமே இதே நிலைமை வந்தாலும் கடனுக்காக நம்ம ஒருத்தவங்கள்ட்ட களை வாங்கத்தான் கூடாது, ஒருத்தவங்களை கொலை பண்ணத்தான்
கண்டிப்பா. நம்மகிட்ட இருக்கிறத வித்துட்டு கடன கழிக்கிறது ரொம்ப பெரிய தப்பெல்லாம் கிடையாது.
கொலை பண்ணத்தான் கூடாது, ஒருத்தவங்களை ஏமாத்தி தான் பொழைக்க கூடாது. நம்ம உழைச்ச காசு, நம்ம உழைச்ச பொருளை, வாங்கின பொருளை நம்ம விற்கிறோம். வித்துப்பட்டு கடை இல்லாம வாழ்றதுல தப்பு கிடையாது.
இந்த வீடு இருக்கு பார்த்தீங்களா? இந்த வீட நாங்க கொரோனா சமயத்துல கட்டும்போது, கொரோனா சமயத்துல நெறைய பேத்துக்கு வட்டி கட்டிக்கிட்டு இருந்தோம்.
எங்களுக்கு 10 லட்ச ரூபா கடை இருந்துச்சு.
இரும்மா, வட்டி கட்டிக்கிட்டு இருந்தோம். அப்ப நாங்க வட்டி கட்டிட்டு இருக்கும்போது என்ன நினைச்சோம்னா, நாங்க நகைய கொண்டு அடகு வச்சிருந்தோமா, ஒரு 4.5 லட்ச ரூபாய்க்கு அடகு வச்சிருந்தோம். அந்த 4.5 லட்ச ரூபாய்க்கு அந்த காச போய் அந்த கொரோனா சமயத்திலே போய், அந்த ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அந்த பேங்க்லயே போய் அங்க இருக்கிற நம்ம ஆளுங்க கிட்ட வச்சு அந்த நகைய ஃபுல்லா அங்கேயே வித்துட்டு மிச்சம் இருக்க காச நாங்க அந்த வட்டிக்கு கட்டுறோம். எதுக்கு நம்ம தேவையில்லாம வட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கணும்? நம்ம கடன் இல்லாம இருந்தாக்க ஒரு நிம்மதி தானே. நகைய கழுத்து நிறைய போட்டுக்கிட்டு, இங்க மண்ட மொத்தம் கடன வச்சுக்கிட்டு உட்கார்ந்திருந்தாலும் அது வந்து நம்ம நிம்மதியா தூங்கிக்கிட முடியாது. நகை இருக்கிற நகையை வித்துப்புட்டு நம்ம கடன் அடைச்சிட்டு நிம்மதியா இருப்போம்னு அவங்க நினைச்சிருக்காங்க. சரி, அவங்க நினைச்சது அவங்க நினைக்கும் போது எங்க நினைப்பு வந்துச்சு பாருங்க உங்களுக்கு. அதுதான் பெரிய ஹைலைட்.
அவங்க கூட சாதாரணமா தான் கேட்டாங்க. அவங்க அப்படி விற்கும் போது உங்களை நினைச்சு பார்த்தேக்கா நீங்க வீடு கட்டுற, அவங்க சாதாரணமா தான் சொல்லியிருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு கீழே போய், அதாவது இந்த நேர் கமெண்ட்ல போட முடியாது, அவங்களை நம்ம ப்ளாக் பண்ணனால.
கீழ போய் கமெண்ட் போட்டவங்களா?
அடுத்து அதனால என்ன பண்ணுவாங்க, வேற ஒரு கமெண்ட்டுக்கு கீழே போய் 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 பேடு கமெண்ட் கொடுக்கறது. அவங்க இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, நாளைக்கு இவளுக்கும் இந்த கெதிதான் அப்படின்னு.
ஓ!
எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு யூடியூப்ல எதையுமே நம்பி நான் வாழலை. கடவுள் நம்ம பக்கம் இருக்காரு, ஆண்டவன் கொடுத்த கைகால் சுகம் நம்ம கிட்ட இருக்கு. என்னைக்கும் பிறக்கி பொழைக்கிற எங்க தொழில் இருக்கு.
தொழில் இருக்குது. எங்களுக்கு ஒரு வண்டி இருக்குது.
இன்னைக்கு நான் வண்டி எடுத்துட்டு போனேன், பஸ்ஸுல போய் கூட பிறக்கி 500 ரூபா சம்பாரிச்சு என் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய தைரியம் என்கிட்ட இருக்கு.
வண்டியே இல்லன்னாலும் பாத்திரத்த தூக்கிட்டு பஸ்ல போய் கூட நாங்க அழகா பாத்துருவோம்.
என் புருஷன் நான் உழைக்க சொல்லணும்னு எனக்கு தேவை கிடையாது. நான் உழைச்சி என் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய கெத்து என்கிட்ட இருக்கு. ஒண்ணுமே இல்லாம தான் இந்த இல்லடி தங்கம், நீ என்கிட்ட சும்மா இருந்தாலே போதுடி தங்கம், நான் காப்பாற்ற வேண்டிய உன்னைய.
அப்ப நானு <laughs> Right, right, right.
என்ன சொல்றது, என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? ஒரு கோர்வையில பேச விடுறியாடி?
அதான் அந்த தைரியம் எனக்கிட்ட இருக்குன்னு சொன்னேன்.
இருக்கு.
ம்.
காரணம் என்னன்னா, நானே வெறும் மட்டமா தாங்க நான் கேரளாவுக்கு வந்தேன். கேரளாவில் வந்து தான் நாங்கள் சம்பாரிச்சோம். என்னையுமே ஊர்ல கொண்டு என்னை விட்டுட்டு வரையிலே வெறும் ஆளாக தான் விட்டுட்டு வந்தாரு. அங்கே இருந்து நான் 20,000 சம்பாதிக்க தான் செஞ்சேன். திறமை உள்ளவங்க எங்கே இருந்தாலும் பொழைச்சுக்குவோம். வாங்கின பொருளை விற்கிறதுல சங்கடம் கிடையாது. ஊரை சுற்றி பொருளை வச்சுக்கிட்டு கடனாளியா இருக்கிறது தான் சங்கடம். அவங்க கடனாளியா வாழாம சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக வித்தாங்களே தவிர மட்டமாயின்னுலாம் நினைக்கக்கூடாது. அப்படியே வித்தாலும் தப்பு கிடையாதே. நாங்க வித்தாலுமே தப்பு கிடையாது. நாங்க எத்தனை பொருள் வாங்கினாலும் அதை வித்து கடன் அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தா கண்டிப்பா விற்போம்.
நாங்க சம்பாரிச்சு வாங்கினதானங்க. அது நம்ம தேவைக்கு விற்கிறதுனால நம்ம எந்த தப்புமே கிடையாது.
விற்போம். எங்க பாட்டே முப்பா
அது எல்லாருக்கும் ஏற்படுற சூழ்நிலை தான். இப்போ புதுசாக ஒரு வீடு கட்டுறவங்க ஒரு அடமானம் வைப்பாங்க. அடமானம் வச்ச நகையை மீட்ட முடியலாட்டு கடன் ஆகி போச்சுன்னா டக்குன்னு அதை கொடுத்துட்டு கடன் அடிச்சுட்டு நிம்மதியா இருக்கணும்னு தான் எந்த குடும்பமா இருந்தாலும் நினைப்பாங்க. அதுல எந்த தப்புமே கிடையாது. அதை தப்பு சொல்றதுக்கான ரைட்ஸ் நம்ம யாருக்குமே கிடையவே கிடையாது.
வசதியா இருக்கிறவங்க வசதியா தான் வாழ்வாங்கன்னு அர்த்தம் கிடையாது. ரோட்ல படுக்கவும் தெரிஞ்சுக்கணும், மெத்தையில படுக்கவும் தெரிஞ்சுக்கணும். ரெண்டையும் எதை இப்படிதான் வாழ்வேன்னு நினைச்சவன் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும். நாங்க எப்படி வேணாலும் வாழலாம் நாங்க முடிவு பண்ணிருக்கோம். நாங்க ஆரம்பத்துல இருந்து கீழே மட்டத்துல இருந்து போனனால மறுபடியும் நாங்க கீழே போனாலும் எங்களுக்கு கவலை இல்லைங்க. மறுபடியும் எங்களால மேலே ஏறி வர முடியும்.
ஓகே, <laughs> சரி, ஓகே.
ஓகேங்களா? ஓகே. சரி, விருந்தாள் வந்துட்டாங்க.
இங்க ஒரு ஆள் வந்துட்டாரு. சரி, ஓகேங்க.
நிறைய பேருக்கு பதில் சொல்லியிருப்பேன். நிறைய பேர் என்கிட்ட ரூடா கேட்டவங்களுக்கு நான் கொஞ்சம் கோமா தான் பதில் சொல்லியிருப்பேன். அதனால மற்ற உறவுகள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஓகேங்களா?
ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.